நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. பவரில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசுங்க. பவரில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசுங்க. அதுக்கெல்லாம் இந்த ஒரு ரூபாய் மனிதன் பயப்பட மாட்டான், அசர மாட்டான். நான் இது வரைக்கும் யாருக்குமே நான் ஒரே விஷயம், நம்ம நல்லது பண்ணுறோமா, அதுக்கு தடைகள் வருதா, பிரச்சனை பண்ணுறாங்களா, பயப்படக்கூடாதுங்க. நம்ம பயப்படவே கூடாது. ஏன்னா நம்ம பயப்படவே கூடாது. கடவுள் ஒருத்தர் இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனால் நான் கடவுள்கிட்ட ஒரே கேட்டுக்கிற ஒரே விஷயந்தான், எல்லாரும் சொல்கிறீங்க திருப்பி பேசு திருப்பி பேசுன்னு. நான் திருப்பி பேசுன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகளுக்கு யாருங்க சாப்பாடு போடுவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் திருப்பி பேசுனா நல்லது பண்ண விட மாட்டாங்க. நான் இந்த மாதிரி ஆமாசாமி போட்டால் மட்டும்தாங்க நம்மளை நல்லது பண்ணவே விடுறாங்க. இந்த உலகத்தில் அப்படி தான். இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம நிறைய பேருக்கு நம்ம நல்லது பண்ண முடியும். இப்படி இருந்தால் நம்மளை நல்லது பண்ண விட மாட்டாங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், நான் பயப்படுற ஒரே ஒரு விஷயந்தான், நான் திருப்பி பேச ஆரம்பிச்சிடுவேன். நான் திருப்பி பேசுனா குழந்தைகளுக்கு நல்லது பண்ண முடியாது. தயவு செய்து என்னை பேச விட்டுறாதீங்க. திருப்பி நான் பேசிடுவேன், பின்னாடி என்னுடைய குழந்தைகளுக்கு அது ரொம்ப பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு உதவி பண்ண முடியாது. அந்த ஒரே ஒரு காரணத்தினால கடவுள்கிட்ட ஒரே விஷயம் தான் கேட்கிறேன், கடவுளே என்னுடைய அரவிந்துக்கு இன்னும் கொஞ்சம் பொறுமையை கொடுப்பா, அவ்வளோதான். கோவத்தை மட்டும் கொடுத்துறாதீங்க, பொறுமையாக கொடுங்க. ஏன்னா எங்களுக்கும் திருப்பி பேச தெரியும், ஆனால் நாங்கள் பேச மாட்டோங்க. நாங்கள் நல்லது பண்ணணும்.